வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களின் அன்பு அம்மா சரிதா பேசுகிறேன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனல் மூலிமா நான் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். நம்ம வந்து எளிய முறையில் வீட்லேயே எப்படி மூலிகைகளை வளர்த்துறது, அது எப்படி உணவில் சேர்க்கறது பற்றி உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். 30 நாட்களும் 30 மூலிகைகளை வச்சு நம்ம ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்த்துட்ருக்கோம். இன்று 25வது மூலிகையாக நம்ம என்ன மூலிகை பார்க்க போகிறோம்?
தவசிக்கீரை.
தவசிக்கீரை. நம்ம தவசிக்கீரை ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். தவசிக்கீரையோட நன்மைகள் பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தவசிக்கீரை வந்து கீரைகளுக்கெல்லாம் குரு அப்படின்னு நம்ம வந்து கீரைகளுக்கெல்லாம் குரு அப்படின்னு நம்ம முன்னோர்கள் பாரம்பரிய மருத்துவத்தில் சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து இந்த கீரையை வந்து மல்டி விட்டமின் கீரை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இதில் நிறைய சத்துக்களும் இருக்குதுங்க. இதை ப்ரெஷர் கீரைன்னு கூட சொல்லுவாங்க. இதில் வந்து மல்டி விட்டமின் என்னென்ன இருக்குது அப்படின்னா vitamin A, vitamin B, vitamin C, vitamin D, vitamin K போன்ற எல்லா வைட்டமின்களும் இந்த தவசிக்கீரையில் இருக்குதுங்க. இதில் வந்து கால்சியம் சத்து, பாஸ்பரஸ் சத்து நிறையா நிறைஞ்சிருக்குது இந்த தவசிக்கீரையில். இதில் வந்து குழந்தைகள், இந்த மாதிரி குழந்தைங்க இருக்கிற வீட்டில் இந்த தவசிக்கீரையை கண்டிப்பாக வளர்க்கணுங்க. ஏன்னா இதில் நிறைய வைட்டமின்களும் நிறைய சத்துக்களும் இருக்கிறதுனால இந்த கீரையை கண்டிப்பாக குழந்தைங்க இருக்கிற வீட்டில் வளர்க்கணும். இதில் கால்சியம் சத்து நிறைய இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு எலும்பு வளர்ச்சி, மூளை வளர்ச்சி எல்லாம் சரியாக வளர்றதுக்கு இந்த கீரை வந்து பயன்படுதுங்க. இதில் வந்து மணி சத்து அப்படிங்கிற பாஸ்பரஸ் சத்தும் இருக்குது. இதில் இரும்பு சத்தும் நிறையா இருக்குதுங்க. இந்த இரும்பு சத்து வந்து ரத்த சோகை வராமல் ரத்தத்தில் ஹீமோகுளோபினோட அளவு அதிகமாக இருக்கிறதுக்கு இது பயன்படுது. தவசிக்கீரையில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை சரியாக வச்சுருக்குதுங்க. அதனால நம்மளுக்கு ரத்த சோகை வராமல் நம்ம பாதுகாப்பாக இருக்கலாம். இது ரத்தத்தையும் சுத்தப்படுத்துது. இந்த கீரை வந்து மனுஷனோட மூர்க்க குணத்தை குறைக்குதுங்க. அதாவது எப்படின்னு சொல்கிறோம்னா, மனிதனுக்கு கோப குணம் அதிகமாக இருக்கிறவங்க இதை சாப்பிட்டா அவங்க சாந்த குணமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அப்புறம் இந்த கீரையில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்கள் வந்து இந்த கீரையை வாரத்தில் இருமுறை சாப்பிட்டா அவங்களுக்கு தாய்ப்பாலின் அளவு அதிகமாக இருக்குங்க.
தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைக்கும் நல்லா போதுமான சத்துக்கள் கிடைக்குதுங்க. அதனால முருங்கைக்கீரை, அவத்திக்கீரை, தவசிக்கீரை இது மூணையும் நம்ம மாற்றி மாற்றி வாரத்தில் இருமுறை எடுத்துக்கலாம். இந்த தவசிக்கீரை வந்து கண் பார்வையை குணமாக்குதுங்க. வயிற்று பூச்சிகள் வெளியேறுவதற்கும் இந்த தவசிக்கீரை பயன்படுதுங்க. இந்த கீரையை அரைச்சி ரத்தக்கட்டு இருக்கிற குழந்தைங்களாம் கீழே விழுந்து ரத்தக்கட்டு கீது ஏற்பட்டுச்சுன்னா அந்த ரத்தக்கட்டு இருக்கிற இடத்துல அரைச்சி பத்து போட்டால் அந்த ரத்தக்கட்டும் சரியாயிருங்க. தவசிக்கீரையில் இவ்வளோ பயன் இருக்குதுங்க. கண்டிப்பாக இந்த கீரையை நீங்கள் வீட்டில் வளர்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த கீரை நம்ம வீட்டில் எப்படி வளர்க்குறதுன்னு நம்ம உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த கீரையை பார்க்குறதுக்கு கருவேப்பிலை மாதிரியே இருக்கும். இது ஆனால் மரமாக வளராது, ஒரு குத்துச்செடி மாதிரி தான் வளரும். நிலம் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த கீரையை வளர்க்க முடியும்னு நினைக்காதீங்க. இது தொட்டிலையும் சூப்பராக வளரும். இதில் வந்து காய் இருக்கும், நெல்லிக்காய் மாதிரியே இருக்கும் அந்த காயை. அந்த காயை உடச்சி போட்டால் அதில் 5 விதை இருக்கும். அந்த காயை அப்படி தூவி விட்டாவே அந்த கீரை வளர்ந்துடும். இப்போ சீசன் இல்லாதனால அந்த விதை கிடைக்கல, பூவும் தெரியல. ஆனால் இதில் வந்து இந்த குச்சியை இந்த மாதிரி உடச்சி, இந்த குச்சியை உடச்சி இந்த குச்சியை இப்படி நட்டு வச்சாலும் இந்த கீரை நல்லா வளர்ந்துருங்க. இந்த குச்சியை இந்த மாதிரி நட்டு வச்சாலும் கீரை வளர்ந்துருங்க. இந்த மரம் இருக்கிற இடத்துல வேருக்கடியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன செடி இந்த மாதிரி நிறையா இருக்கும். இதை இப்படி பிடுங்கிட்டு வந்து இந்த மாதிரி நிறையா இருக்கும். இதை எடுத்துகிட்டு வந்து இந்த மண்ணில் வச்சாலும் இந்த கீரை நல்லா தழையுங்க. இதை மாதிரி சின்ன செடி இரு சாமி, இந்த மாதிரி சின்ன செடி நட்டு வச்சதில் தான் இந்த கீரை வளர்ந்துருக்குது பாருங்கள், நல்லா தழைஞ்சிருக்கு. இதை அப்படியே விட்டுட்டோம்னா இந்த மாதிரி குத்து செடி மாதிரி வளர்த்தியாக வந்துடும். நல்லா நிறைய கீரைகள் கொடுக்கும். இதையும் இதுலேயே நட்டு வைப்போம். இப்படி வச்சுட்டாலும் இந்த கீரை நல்லா வளருங்க. விதையும் போடலாம், இது மாதிரி குச்சி வச்சாலும் வளரும், இந்த மாதிரி சின்ன செடி எடுத்து வச்சாலும் வளரும். இது எதுவுமே உங்களுக்கு கிடைக்கலைன்னா கார்டனில் போயிட்டு தவசிக்கீரை செடி கேட்டிங்கன்னா அங்கே இருக்கும். ஒரு 10 ரூபாக்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி தொட்டியில் வச்சு வளர்த்தலாம். தவசிக்கீரை மல்டி விட்டமின்கள் இருக்குது, நிறைய சத்துக்கள் இருக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் விட்டமின் சத்து குறைபாடெல்லாம் எதுவுமே வராது இதை வாரத்தில் ஒரு முறை சேர்த்துக்கிட்டா. வாங்க இப்போ இந்த தவசிக்கீரை வச்சு ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்க்க போகலாம். இங்கே பாருங்கள், நம்ம தவசிக்கீரை ரசம் வைக்கிறதுக்கு முதல்ல சாந்து ஆட்டிட்டு வந்துடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். அதுக்கு ஒரு 10 பொருள் தேவைப்படுதுங்க. எல்லாமே பச்சையாக அரைக்க போகிறோம், எதுவுமே வணக்கி அரைக்க போகிறதில்ல. நம்ம எப்போவுமே ரசம் வைக்கிறதுக்கு நம்ம என்னென்ன எடுப்போம்னா ஜீரகம் எடுப்போம். ஜீரகம் வந்து நம்ம அரை ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம்.
ஜீரகத்துக்கு அப்புறம் மிளகு எடுப்போம். மிளகு ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. ஜீரகம் மிளகுக்கு அப்புறம் பூண்டு எடுப்போம். பூண்டு ஒரு 4-5 பல் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மிளகா வந்து ஒரு 3 எடுத்துக்கலாம். இப்போ நாங்கள் 4-5 பேர்த்துக்கு வைக்கிறதுனால 3 மிளகா எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து 2 பேர்த்துக்கு வைக்கிற மாதிரி இருந்தால் 2 இல்லை 1.5 மிளகா அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து சோம்பு அரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். அப்புறம் நம்ம ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம், சின்ன வெங்காயம் உளிச்சு வச்சுருக்கோம், அதை எடுத்துக்கலாம். இது வந்து கோழி ரசம் மாதிரி நம்ம சாந்து அரைச்சி வைக்க போகிறோம் பச்சையாக. அதனால வெங்காயம் ஒரு கைப்பிடி, 2 தக்காளிங்க. அதுக்கப்புறம் தேங்காய் ஒரு முடி திருவி வச்சுருக்கிறத எடுத்துக்கலாம். இப்போ இதில் பாருங்கள் 10 பொருள் வந்துடும். தேங்காய் ஒரு முடி திருவி வச்சதை எடுத்துக்கலாம். தக்காளி 2 எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக கலருக்காக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க. 1 2 3 4 5 6 7 8 9. இந்த 9 பொருளையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து உப்பு, கடுகு தாளிக்க, கருவேப்பிலை, இது 3 தான் தேவைப்படுங்க. எண்ணெய். இப்போ இந்த மசாலாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம செக்கில் போட்டு ஆட்டி எடுத்துட்டு வந்துடலாம். சாந்துக்கு இந்த 9 பொருளையும் ஆட்டி எடுத்துடலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஆட்டிக்கலாம். இது பச்சையாக தான் அரைக்க போகிறோம், எதுவுமே வணக்கலை. இங்கே பாருங்கள், நல்லா மசிஞ்சிருச்சு. இதை இப்போ ரசம் வைக்கிறதுக்காக நம்ம இதை தோண்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஆட்டி இந்த மசாலாவை ஆட்டி ரசம் வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
இப்போ தவசிக்கீரை ரசத்துக்கு நம்ம வந்து ஆட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு மசாலா. இதில் நம்ம வந்து அரிசி கழனி பிடிச்ச தண்ணி இருந்தால் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா பச்சை தண்ணியவே சேர்த்திக்கலாம். முருங்கைக்கீரை ரசம், அப்புறம் அவுத்திக்கீரை ரசம், இந்த தவசிக்கீரை ரசம் மூணுக்கும் மசாலா அரைச்சி அதில் வந்து அரிசி கழனி பிடிச்ச தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். அவ்வளோதாங்க. இப்போ ரசத்துக்கு இது ரெடி ஆயிடுச்சு. இதை தாளித்து எடுத்து கீரையை போட்டால் ரசம் ரெடி ஆயிருங்க. ஒரு ஸ்பூன் தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், நெய் நாலில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 1/4 ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுடலாம். நம்ம இந்த ஆட்டி கரைச்சி வச்சிருக்கிற அதில் சேர்த்திடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணியாட்டம் இருக்கணும். தாளிச்சாச்சுங்க. இது கொதிக்கிற வரைக்கும் நம்ம வந்து கீரை தவசைக்கீரையை ஒடிச்சு உருவிட்டு வந்துடலாம். இதுக்கு பின்னாடியே தவசைக்கீரை இருக்குது. நம்மளுக்கு ரசம் அப்படிங்கிறதுனால ஒரு கைப்பிடி அளவு கீரை இருந்தால் போதும். இந்த தவசைக்கீரையை உருவிட்டு வந்துடலாம். இந்தாங்க உருவுங்க. இந்தா உரு, உட்காந்து உரு. உருவியெல்லாம் தட்டில் போடுங்க. இங்கே பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா தளதளன்னு கொதிக்கும் போது நம்ம கீரையை போட்டால் சரியாக இருக்கும். இந்த கீரை வந்து ஒரு கைப்பிடி அளவு இருந்தால் போதும். உருவி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம தண்ணியில் அலசி இந்த குழம்புக்குள்ளே போட்டுடலாம்.
இங்கே பாருங்க, கொதிக்கிற ரசத்தில் இந்த கீரையை ஒரு கைப்பிடி போட்டு ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். இந்த கீரையோட பச்சை மாறினாவே போதுங்க. இந்த கீரைகளோட குருவான தவசிக்கீரையில் இன்னும் நிறைய டிஷ் பண்ணலாங்க. பருப்பு குழம்பு வைக்கலாம் இந்த கீரையில். இந்த கீரையை அப்படியே பச்சையாக கூட சாப்பிட்லாங்க. ரொம்ப ஒரு மாதிரியெல்லாம் பச்சை வாசம்லாம் அடிக்காது. நல்லா கொஞ்சம் இனிப்பு சுவையோடு இந்த கீரை நல்லா இருக்குங்க. எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்து கலப்பாக இருந்தால் இது ஒரு கொத்து கீரையை உருவி சாப்பிட்டா நல்லா புத்துணர்ச்சியாக எனர்ஜியாக இருக்குங்க. இதில் இன்னும் பொரியல் பண்ணலாம், கரைசல் பண்ணலாம். ஒரு 5-6 டிஷ் இந்த கீரையை வச்சு பண்ணலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம நிறைய டிஷ் பார்க்கலாம். இப்போ தவசிக்கீரை ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ நம்ம தவசிக்கீரை ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம குழந்தைங்களாம் சாப்பிட போகிறாங்க. எல்லாம் சாப்பிட்டு ரசம் எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாங்க. தவசிக்கீரை ரசம் அருமையாக இருக்குதுங்க. குழந்தைங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். பூஜா, தவசி அப்படியா?
நல்லா இருக்கு, ரொம்ப அருமையாக இருக்கு,
சபரி எப்படி இருக்குதா?
ரொம்ப சூப்பராக இருக்கு பெரியமா.
சரி,
எனக்கு வந்து இந்த தவசிக்கீரை நேமே புதுசாக இருக்குது. தவசி அப்படிங்கிற நேமே எனக்கு புதுசாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் தவசிக்கீரை ரசம் சாப்பிட்றேன். இது ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்குது. நான் இதை என் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விட போகிறேன். நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நெய்பர்ஹுட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
இந்த தவசிக்கீரை ரசத்தை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து லைக் பண்ணிக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. எங்கள் ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
நன்றி.
நன்றி.